சிறை கஞ்சா சிங்கம் அண்ணன் தர்மா, டார்ச்சர் தர்மா, கலக்கல் மன்னன் அண்ணன் தர்மா, அண்ணன் தர்மா.
என்னடா பிலிம் காட்டுற? இவ்வளவு அன்பும் பாசம் இருக்கிறவன் என்ன வரவேற்கிறதுக்கு ஜெயிலுக்கு வர வேண்டியதுடா.
அண்ணே புரியாம பேசாதீங்கண்ணே. இந்த மாதிரி கும்பல் சேர்த்து கோஷம் போடுறது எனக்கு நம்பிக்கை இல்ல. ஒரு தலைவனுக்கு என்ன தேவையோ அதை அறிஞ்சு பூர்த்தி செய்யறவன் தான் உண்மையான தொண்டை. நாலு மாசமா ஜெயில எவ்வளவு ட்ரை ஆயிருப்பீங்க, அது எனக்கு தெரியும்.
டேய் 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 டேய்,
அதனால ஒரு அருமையான சீமை கொடியா புடிச்சு அமுக்கி கொண்டு வந்து கட்டி வச்சிருக்கேன்.
தம்பி, நீ தாண்டா தக்க கம்பி.
வெக்கப்படாம வாங்கின.
அண்ணன் தர்மா சிறை கஞ்சாத சிங்கமே
வாழ்க, வாழ்க.
டடடேன் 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 டேன். Boss, see the face. வெக்கப்படாம பாருங்க பாஸ், பாருங்கண்ணே, அப்புறம் தெரியும் நான் யாருன்னு. என்ன தலைவரே, பார்ட்டியோட பர்சனாலிட்டியை பார்த்து அப்படியே மலைச்சு போய் நிக்கிறீங்க?
கருமம் பிடிச்சவங்க நிக்கிற தர்மா அண்ணன் எங்க?
அண்ணா உள்ள போயிருக்காரு.
என்னது உள்ள போயிட்டாரா? இப்பதானே ரிலீஸ் ஆகி வந்தாருன்னு சொன்னேன்.
ஏய், அண்ணா வீட்டு உள்ள போயிருக்காருன்னு சொன்னடா.
நாலு மாசம் கூட இல்லனா அண்ணனுடைய கொள்கை, கோட்பாடு, நீதி, நேர்மை, நியாயம் எல்லாமே மறந்து போயிடுவாரா? கழுத்த படுற தாலி தொங்குது. கல்யாணமான பொண்ணு என்னைக்கு தொட்டிருக்க?
ஒரு பொண்ணை ரேப் பண்றதே மகா தப்பு. அதுல என்ன தாலி கட்டின பொண்ண தொடமாட்டேன்னு ஒரு கொள்கை, கோட்பாடு, நீதி, நேர்மை, நியாயம், சப்பு சவறு விளக்குமாறு.
மூட் அவுட் பண்ணிட்டேன்.
அண்ணே அண்ணே வாங்கண்ணே, அண்ணே வாங்கண்ணே. ஐயோ, கல்யாணமான பெண்களின் பாதுகாவலனே அண்ணன் தர்மா வாழ்க. டேய் என்னடா
அப்படின்னா அப்படித்தான், அதேதான் அதேதான்.
என்ன கிரி, பார்த்து நாலு மாசம் ஆகுது.
என்னண்ணே
ஆமா,
வீட்டை ஒழுங்கா மெயின்டைன் பண்றியா?
அது ரெண்டு பேர் இருந்து மெயின்டைன் பண்றாங்க.
என்னது ரெண்டு பேரா?
அது வேற ஒண்ணும் இல்ல, அடிக்கடி வந்து கூட்டுறது பெருக்கிறது இவன் பண்ணுவான், அதான் ரெண்டுங்களா.
ஆமாமா, அவர் எடுப்பு சோறு எடுத்தா நான் சாப்பிட்டுருவேன்.
ஆமா, இது யாரு?
உங்களுக்கு அவர் மாதிரி இவருக்கு நானு.
சரி சரி, என்ன விஷயம்?
இங்க பாருங்க, நாலு மாசம் வாடகைய இங்கேயே எடுத்துட்டு வந்து உங்ககிட்டே கொடுக்கலாம்னு நினைச்சேன், கொடுத்துட்டேன். இல்லடா குட்டி?
அப்படின்னா அப்படித்தான்.
கிரி, நெஞ்ச தொட்டுட்டப்பா.
அண்ணே
நீ ஹவுஸ் புரோக்கரா இருந்தாலும் யாரையும் ஏமாத்த கூடாதுன்ற ஒரு பாலிசி வச்சிருக்க பாரு. Really you are great.
குரங்கு ஏமாந்து.
ஹலோ, கோயம்புத்தூர் ஆர்ட்ஸ் காலேஜா? ஆமா, அரவிந்த் தான். ஆமா, நாலஞ்சு தடவை ஃபோன் பண்ணேன், அதே அரவிந்த் தான். ம், எஸ். எனக்கு ஆ இந்த ஆறு பேப்பர் சர்வீஸ் வச்சுட்டு செகண்ட் இயர்ல படிக்கிறாங்களே மிஸ் கீதா, எஸ், அவங்க கிட்ட பேசணும்.
நீங்க அன்னைக்கு அரவிந்த தேடிட்டு வந்தவா தானே? அவரை மீட் பண்ணிட்டேலா?
எங்கெங்க மீட் பண்றது? அதான் லைப்ரரி மூடிட்டாங்களே. ஓபன் பண்றதுக்கு இன்னும் த்ரீ டேஸ் தான் இருக்கு. அதுக்காக நான் காத்துட்டு இருக்கேன்.
வரது இல்லையா? எப்போ வருவாங்க தெரியாதா? காலேஜுக்கு வர்றது இல்லையா? சரி, எனக்கு அவங்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்கணும். Change of address. ம், கொடுக்க முடியாதா? ஏன்? அது உங்க வேலை இல்லையா? அப்போ ஒன்று பண்ணுங்க, மூடிடுங்க. வாயில்ல காலேஜ். Yes, thank you.
நான் கூட அரவிந்த பார்த்தா சொல்றேம்மா, வரேன்.
Thank you. Ah,
நமக்கு ஒரு தனி கூட வாங்கணும்.
ஏய் கதை சாத்து.
மெட்ராஸ்ல மழை பெஞ்சா பைப்புல மீன் வரும். நாளைக்கு சமையல் மீன் குழம்பு தான். என்னம்மா டெனட்டு, என்ன ஏதாவது வேண்டுதலா? மழையில நனைஞ்சு சொட்ட சொட்ட இங்க வந்து உட்கார்ந்துருக்க.
நான் ஷாப்பிங் போயிட்டு வரும்போது மழையில நனைஞ்சிட்டேன்.
உள்ள போய் துணியை மாத்து போ.
மாத்த துணியே இல்ல,
ஏன் எல்லாத்தையும் போட்டு பேரிச்சம்பழம் வாங்கி தின்னுட்டியா?
எல்லாத்தையும் லாண்ட்ரியில போட்டுட்டேன். அவன் கடையை மூடிட்டு போயிட்டான்.
ஓ, லாண்ட்ரிக்கு போட்டுட்டியா? சரி, உள்ள போய் டவல் எடுத்து தலையவா தவிட்டு போ.
அதையும் சேர்த்து தான் போட்டேன்.
அதையும் போட்டு
ஓ,
ஏன் உங்களே மொத்தமா கொண்டு லாண்டரியில போட வேண்டியதானே? இந்த முறப்பு மட்டும் கரெக்டா முறைங்க. ஆனா மொத்த துணியும் லாண்டரியில போட்டுருக்க. It's all right. One second பாரு. சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க. இது சூப்பர் கலரா இருக்கே.
எத்தனை தடவை சொல்லிருக்கேன் இது தொடக்கூடாது.
ஒரு புடவை கூடப்பா.
புடவை வெண்ண எறும்பு சேர்க்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்திருக்கேன். அக்கா பொண்ணுக்கு புடவை கேட்கறேன்னு படுவா.
நல்லா சேர்த்து வச்சுக்க, உங்க அக்கா பொண்ணுக்கே சேர்த்து வச்சுக்க. யாரு வேண்டாம்னு சொன்னா பாவம் அந்த பொண்ணு மழையில நினைச்சு கோழி மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருக்க. ஒரு புடவை கொடுத்தா அது பாட்டு உடுத்திக்கிட்டு இருக்கும்ல. நம்ம டேலண்ட் தானே.
டேய், யாரா இருந்தா எனக்கு என்னடா, இந்த பீரோல இருந்து யாருக்கும் அது கிடையாது.
நான் வேற அந்த பொண்ணு கிட்ட ஹெல்ப் பண்றேன்னு பந்தவா சொல்லிட்டு வந்தேன். நீ இப்படி அத்து விடுறதுல.
இந்த இது போய் கொடு போ.
லுங்கி சட்டை அது என்ன ரிக்ஷாவா ஓட்ட போகுது? இந்த பாரு கிரி, நான் ஒண்ணு சொல்றேன், தப்பா எடுத்துக்கணும் எடுத்துக்கிறேன்.
என்னடா?
என்னமோ உனக்கு மட்டும் தான் அக்கா பொண்ணு இருக்கிற மாதிரியும் ஊர்ல எல்லா பேரும் அன்று பேர் கூட இல்லாம அனாதை பேர் அழக பேர்ல நீ பீத்திக்கிற நீ.
டேய், உலகத்துல யாருக்கு வேணாலும் அக்கா பொண்ணு இருக்கலாம்டா, ஆனா ஏன் அக்கா பொண்ணு மாதிரி யாரும் இருக்க முடியாது.
ச்சே, இன்சல்ட். பெரிய அக்கா பொண்ணு, உங்க அக்கா பொண்ணு ஒரே ஒரு புடவை கேட்டா கொடுக்க வேண்டியதானே? லுங்கி சட்டையும் கொடுக்குறான். எங்கேயோ இருக்க அக்கா பொண்ணுக்காக இன்னும் என்னென்ன சேர்க்க போறோம்னு தெரியல.
Good morning boss. மணி ஒன்பதாவது, முக்கியமான கேஸ்லாம் பார்க்கணும். Please get up.
ஆறு மணிக்கு எந்திரிச்சு ரெடி ஆயிட்டேன்.
ஏன் உல்டாவா படுத்துட்டு இருக்கீங்க?
Thinking and cheating. You see Mister James, நம்ம தொழில நமக்கு ஏகப்பட்ட எதிரிங்க இருக்காங்க.
Yes, எஸ்.
அவங்க எந்த நேரத்திலும் நம்மள அட்டாக் பண்ண வரலாம்.
ம்,
சோ அவங்க அப்படி வரும்போது தலை அங்க இருக்குன்னு நினைச்சிட்டு அங்க சுடுவாங்க. ஆனா அது அங்க இருக்காது, இங்க இருக்கும்.
வேற எங்க இருக்கும்? ஓ சூப்பர்.
அண்டர்ஸ்டுட்? ஆ ஆ மிஸ்டர் ஜேம்ஸ், நீங்க நம்ம ஆபீஸ்க்கு ஃபோன் பண்ணி நம்ம ஒரு டூ ஹவர்ஸ் லேட் வருவோம்னு சொல்லுங்க.
Yes boss. ஆ, எங்கேயாவது அவுட்டிங் போறோமா?
நோ, சில பேரை விரட்ட போறோம்.
ஓ, யார?
சஸ்பென்ஸ். ஹாய் ரேணு. ம், இத பார், அண்ணன் கிட்ட உண்மையை சொல்லணும். வரப்போற மாப்பிள்ள உனக்கு பிடிக்கல, கரெக்டா?
எப்படி நான் கண்டுபிடிச்சிங்க?
அதான் டிடெக்டிவ். பார், முகமே சரியில்லை, மேக்கப் வேற சரியில்லை, மாப்பிள்ள போட்டோக்கு மொட்டை அடிச்சு நாம வேற போட்டிருக்க. பிடிச்சிருந்தா இப்படியா செய்வ? ஆமா, மாப்பிள்ள பிடிக்கலன்னா அம்மா கிட்ட சொல்ல வேண்டியதானே?
போட்டோவை பார்த்து மாப்பிள்ளை பிடிக்கல நான் அப்பா கிட்ட சொன்னேன்.
ம்,
அவர் தான் அவங்களே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப பிடிவாதமா இருக்காருன்னு.
இருப்பாங்களே, பிடிவாதமா தான் இருப்பாங்க. அதுக்கு தான் நான் ஒரு ஐடியா பண்ணேன். இப்போ அப்பா அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்கல்ல, அவங்க நேரத்துல திரும்ப வரமாட்டாங்க.
எப்படி
அங்க கார் ரிப்பேர் ஆயிடும், அதுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு. அதுக்குள்ள மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இங்க வந்துருவாங்க. அவங்க வந்த வேகத்திலே வெளியே போறதுக்கும் ஏற்பாடு பண்ணியாச்சு.
எப்படி நான் ஓட போறாங்க?
Wait and see, wait and see. ஆ, வாங்க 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 வாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ், உள்ள வாங்க, உள்ள வாங்க.
வணக்கம்.
இங்க உட்காருங்க, சேஃப் ஏரியா இது, உட்காருங்க.
தம்பி யாரு?
ம், <laughs> தங்கச்சியோட அண்ணன் பேர் அரவிந்த்.
ஆஹா, தம்பி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
உங்களோட பேசிக்கிட்டு இருக்கேன்.
நான் அதை கேட்கல, என்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன்.
வேற எதை? டிடெக்டிவ் ஏஜென்சி வச்சிருக்கேன். அதாவது இந்த திருட்டு, கொள்ளை, கொலை, இந்த டௌரி வாங்குறாங்க, இவங்களெல்லாம் பிடிச்சி உள்ள தள்ளுறது. ம்,
இவர் யாரு? கால்ரா ஊசி போடுற ஒரு மாதிரி இருக்காரு.
வரதட்சணை வாங்குறவங்க எல்லாம் முட்டிக்கு முட்டி தட்டுறவன்.
எஸ்.
ஆமா, எங்க வர சொல்லிட்டு உங்க அப்பா அம்மா எங்க போயிருக்காங்க?
ம், அதனாலதான் வெளியே போயிட்டாங்க. அதாவது எங்க வீட்டுல ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கு சார், அதனால தான் அம்மன் கோயிலுக்கு காவு கொடுக்க போயிருக்காங்க.
காவு கொடுக்கிற அளவுக்கு என்ன ப்ராப்ளம்?
Small problem. பேய்.
அது ஒண்ணும் இல்ல சார், அரவிந்தோட தங்கச்சியும் அம்மாவும் தினம் ராத்திரி டிவில மந்திர வாசல், மர்ம தேசம், திகில் நேரம்னு பாத்துட்டே இருக்காங்களா, அதனால இங்க ஆவிங்க எல்லாம் நடமாடுது.
எஸ், அதனால எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு வேண்டிக்க போயிருக்காங்க.
தம்பி, உங்க அப்பா அம்மா வரது இருக்கட்டும், பொண்ணை கூப்பிட்டீங்கன்னா பாத்துட்டு நாங்க சீக்கிரம் கிளம்புறோம்.
ம் ம்
இருட்டுறதுக்கு முன்னால போயிடுவோம்.
<laughs> நோ ப்ராப்ளம், பொண்ணு அப்பவே ரெடி. ரேணு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்க, பறந்து வாமா.
என்ன தங்கச்சிங்கிற ஆளையே காணோம்.
பாத்தீங்களா, இதான் என் தங்கச்சி. நமஸ்காரம் பண்ணிக்கோ.
நமஸ்காரம்.
என்ன பிகரை காணோம், சவுண்ட் வருது.
என்னம்மா வந்ததுல இருந்து அப்படியே வெக்கப்பட்டு நின்னுட்ட? காஃபி ஆறிட போகுது. ஆவி பறக்கும் போதே மாப்பிள்ளை கிட்ட குடு. மாப்பிள்ளை <laughs> என்ன திரு திருன்னு முழிக்கிறீங்க? எடுத்துக்கங்க.
எங்க எடுத்துக்கிறது?
<laughs> ஆண்டி நீங்களும் எடுத்துக்கங்க.
ஐயோ,
<laughs> மாமா, தங்கச்சி எவ்வளவு ஆசையா நீட்டுது, எடுத்துக்கங்க.
நான் காப்பி குடிக்கிறதே இல்லை.
<laughs> என்னம்மா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் வந்த உடனே அண்ணனை மறந்துட்டீங்களா? எனக்கு காஃபி?
இந்த சின்ன அண்ணன் கொடுக்க மாட்டியா?
என்னம்மா காஃபில டிகாஷன் நிறைய போட்டுட்டியா? காஃபி ரத்த கலர்ல சவுப்பா இருக்கு.
பேஷ் பேஷ், ரொம்ப எங்க.
நீ என்ன பண்ற, அந்த ட்ரே இப்படி வச்சுட்டு மாமா காலை கடிச்சு ஆசீர்வாதம் வாங்கி.
ஆசீர்வாதம் பண்ணிக்கோங்க மாமா.
வேணாம் வேணாம்.
ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா, பாத்துட்டே இருக்கீங்க, பண்ணுங்க.
யாருக்கு ஆசீர்வாதம் பண்றது? கல்யாண பொண்ண காணும், கார்பெட்டு தான் இருக்குது.
எவ்வளவு நேரம் குடிஞ்சிட்டே இருக்கும். அவரு சும்மா தமாஷு. நீ எந்திரிமா, எந்திரி.
எனக்கு என்னமோ ஜெகன்மோகினி படத்தை டிக்கெட் வாங்காம பாக்குற மாதிரி இருக்குது.
தங்கச்சி, அவங்களுக்கு ஒரு ஆட்டுக்கால காட்டு, பாட்டு பாடி காட்டு. அப்படியே ஒரு பேய் ஆட்டம் ஆடி காட்டு.
கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா, கண்களுக்கு சொந்தமில்லை,
பாருங்க, எங்க தங்கச்சி தரையில கால் படாம என்ன ஆட்டம் ஆடுறா.
கண்களுக்கு சொந்தம்.
தரையில கால் படலையா, பின்னால புண்ணாயிடும்.
சக்சஸ்.